கேதுவும் அஷ்டமஸ்தானத்தில் சனியும் செவ்வாயும் பாக்கிய ஸ்தானத்துல ராகு சுக்ரன் புதன் பத்தாம் இடத்துல சூரியன் குருவும் பன்னெண்டாம் இடத்துல சந்திரனும் இருக்கு இந்த வருடம் பிறக்கிற அன்று உங்களுடைய கிரக நிலையங்கள் இப்ப நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்கள் தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூர்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்துல நிலைகள் எப்படி இருக்கு இப்ப என்ன திசா புத்தி போயிட்டு இருக்கு பிளஸ் கோச்சாரத்துல கிரகநிலைகள் இது எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூர்டான பலன்களை சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடியதும் கரெக்டா தான் இருக்குங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி வருடம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா தான் இருக்கு ஆனா என்ன அப்படின்னா நீங்க அஷ்டமத்து சனில கொஞ்சம் இந்த ஏப்ரல் முப்பதுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் வருது இது வந்து என்னன்னா உங்களுக்கு இப்ப ராகுக்கு எதுவும் நல்ல பொசிஷன்ஸ்ல இருக்கு பிளஸ் குருவும் நல்ல உங்களுக்கு பாக்கியாதிபதியும் லாபஸ்தானத்துக்கு வராரு ஆனா இந்த அஷ்டமத்து சனி இருக்கே இருக்கேன்னு அதை மட்டும் நினைச்சிட்டு இருக்காதிங்க அதாவது எவ்வளவுதான் ப்ராப்ளங்கள் இருந்தாலும் இந்த ரெண்டு வருஷமும் ஒரே மாதிரி ஒரே நாள் மாதிரியே அது போகாதுங்க அதாவது கொஞ்சமாவது கேப் கொடுப்பாருன்னு சொல்கிறேன் சனி வந்து உங்களை கஷ்டப்படுத்துறதுலேருந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன் அதாவது நினை நினைக்கணும் அதாவது நினைப்பு கிடையாது நீங்கள் அதை நினைக்கணும் ஏன் அப்படின்னா பதினொன்றாம் இடத்துல உங்களுக்கு குரு வராரு ஐந்தாம் இடத்த பார்க்குறாரு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு ப்ளஸ் ஏழாம் இடத்த பார்க்குறாரு இது எல்லாமே நல்ல பிளேஸாக இருக்குது குருவோடைய பார்வை இருக்கக்கூடியது நல்ல பிளேஸாக இருக்குது ப்ளஸ் வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்த சனியும் சேர்ந்து பார்க்குறாரு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பத்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்த சனியும் பார்க்குறாரு குருவும் பார்க்கறாருங்க அப்ப வந்து ஐந்தாம் இடத்துக்கு அதிக வேல்யூ ஏன் அப்படின்னா ஐந்தாம் இடம்தான் வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும் ஆனா அஷ்டமது சனி நடக்கும்போது என்ன அதிர்ஷ்டம் மட்டும் கேட்காதீங்க திடீர்னு நீங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் அது நல்ல விஷயமா தான் இருக்கும் சரிங்களா உங்களுக்கு எக்கனாமிக்கல் கிரைசிஸ் அதாவது எக்கனாமிக்ல கொஞ்சம் நீங்க இவ்வளவு நாளா டவுன் ஆயிருப்பீங்க பட் ஆனா இந்த டைம் வந்து என்னன்னா நீங்க இவ்வளவு நாளா உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் வராம இருந்துச்சோ அது எல்லாமே ஆஃப்டர் வந்து ஏப்ரல் தேர்ட்டியத்துக்கு மேல உங்களுக்கு கண்டிப்பா வந்துருங்க அதாவது தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல அமைப்புகள் இருக்கு உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு இவ்வளவு நாளா வந்து என்னன்னா நிறைய அதாவது சனியோடைய பார்வைகள்ல இருந்து உங்களுக்கு மட்டப்படுத்தியிருந்தா கூட பதினொன்னாம் இடத்துக்கு குரு வந்திருக்காரு அது வந்து தொழில் ரீதியா நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணும் தொழில் வந்து வேற பக்கம் ஷிஃப்ட் ஆகிறதுக்கு அல்லது ஒரு புது தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த டைம் நல்லா இருக்கு அதாவது லோன் போடும்போது மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் இருக்கணும் என்ன அப்படின்னா உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி லோன் போடணும் ஆனா உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப சூப்பரான டைம் தொழில் மூலியமா நல்ல வருமானமும் வரும் உத்தியோகம் மூலியமாவும் நல்ல வருமானம் வருமானங்கள் வரும் உங்களுக்கு வேற இடத்துல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு முக்கியமா வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதுல சிறு சிறு தடைகள் வந்தா கூட அந்த தடையும் மீறி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு குரு வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்தை பாக்குறாரு ஐந்தாம் இடத்தை பாக்குறாரு பதினொன்னுல இருந்து அதுதான் ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல ராகு வந்திருக்குங்க அதாவது வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு அது இல்லாம ஜலராசிலையும் ராகு வந்து அமைப்பு இருக்குது இல்லையா சோ அதனால கண்டிப்பா வெளிநாடு செல்லக்கூடிய இது உறுதியாக உங்களுக்கு உண்டு வெளிநாடு செல்லக்கூடிய பிராப்தம் உறுதியாக உண்டு தொழிலுக்கும் சரி உத்தியோகத்துக்கும் சரி ரொம்ப நல்லா இருக்கு என்ன நீங்க கொஞ்சம் கொஞ்சம் கவனம் தேவை தேவை அதாவது எக்ஸ்ட்ராவா உழைப்பு போடுறதுக்கும் இந்த காலகட்டங்களில் போடுறதுக்கும் என்னன்னா உங்களுக்கு அதிகமான உழைப்பு தேவை ஏன் அப்படின்னா அஷ்டமத்து சனி நடக்குது இல்லையா அதிக சனியோட இது என்ன அதிகமான உழைப்பு போடும்போது போது அதுக்குண்டான பிளஸிங்கும் அவர் கொடுத்துருவாரு அவருக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பே இதுதான் இவர் நல்லவரா இவர் நல்லவர் அப்படி ா அப்ப அதுக்கு உண்டான விஷயங்களை கண்டிப்பா கொடுப்பாரு அதுதான் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சென்டிமெண்டா இருப்பீங்க இப்போ நீங்க வந்து உங்க சென்டிமெண்ட் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எது கரெக்ட் அப்படின்னு உங்களுடைய அறிவுல இருந்து யோசிங்க பொதுவாகவே ஒரு விஷயம்னா ஈஸியாக இலகுன மனசு உங்களுக்கு ஈஸியாக உடனே அதை போய் செய்யக்கூடிய நபர்களாக நீங்க இருப்பீங்க இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு குரு வந்து கொஞ்சம் பிளெஸ்ஸிங் கொடுக்குறாரு அப்போ நீங்க என்னன்னா அதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அதனால நீங்க யோசிக்கிறது ஹார்ட்ல இருந்து யோசிக்காம பிரெயின்ல இருந்து யோசிங்க அப்போ வந்து உங்களுக்கு சக்சஸ் டபுள் மடங்கு அதுக்குண்டான ப்ராஃபிட்டும் உங்களுக்கு பல மடங்கு கிடைச்சிரும் அதுக்காக இதை சொல்கிறேன் அதே மாதிரி கமிட்மெண்ட்டு யாருக்குமே கொடுக்காதீங்க ரெண்டாம் இடத்த சனி பாக்குறாரு அப்போ கமிட்மெண்ட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்றவே முடியாது இன்றைக்கி இந்த அமௌண்ட் கொடுக்குறேன்னு வாயை தொடர்ந்து சொன்னீங்க போச்சு உங்களுக்கு அந்த அமௌன்ட் லாக் ஆகிடும் வராது ஸோ அதனால் கமிட்மெண்ட் அப்படிங்கற ஒரு விஷயத்தை வந்து நீங்க கொடுக்காதீங்க ஒரு டேட் அப்படிங்கறத ஃபிக்ஸ் பண்ணாதீங்க அந்த விஷயம் இந்த கமிட்மெண்ட் கொடுக்காம நான் எப்படி மேம் அப்படி நீங்க சொன்னீங்க அப்படின்னா அதை எப்படியாவது மேனேஜ் பண்ண பாருங்க நீங்க சொல்லலைன்னா கூட அதை கொண்டு வந்து கொடுத்துட முடியாது நான் சொன்னாதான் அதை வந்து சனி வந்து வேணுக்குன்னு பிடிச்சிட்டு வைப்பாரு இப்போ கிரகங்களை எதிர்த்து போராடக்கூடாது அவங்களோட வழியிலேயே போயிடணும் அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் முயற்சிகள் நிறையா போடணும் மூணாம் இடத்துக்கு கேது வந்திருக்கு உங்களோட முயற்சியை கேதுவோடைய வேலை தடை பண்ணுறது அப்போ மூணாம் இடம் முயற்சி அப்போ நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண முடியாமல் சோம்பலாக மனச்சோர்வை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் அவரோட வேலை பட் ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் செவி சாய்க்க கூடாது கூடுதல் முயற்சி குருவும் மூணாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ அந்த ப்ளெஸ்ஸிங் இருக்குது ஒரு குருநாதர் வழிபாடு பண்ணுங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸாக இருக்கும் அதை விட ஐந்தாம் மடத்தை குரு பார்க்குறாரு அப்போ வந்து என்னென்னா குருவோடைய ஆசீர்வாதம் ஒரு தெய்வ உபாசனை இது எல்லாமே உங்களுக்கும் தெய்வ அனுகிரகம் உறுதியாக உண்டுங்க நீங்கள் இவ்வளோ நாளாக இந்த கோயிலுக்கு போகணும் லாங்காக ட்ராவல் பண்ணி போகணும்னு நினச்சிட்ருப்பீங்க பட் ஆனால் அது உங்களுக்கு முடியாமல் போயிருக்கும் பட் ஆனால் உறுதியாக உண்டு உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குது வெளிநாட்டுக்கு போகக்கூடியது புனித யாத்திரை பண்ணக்கூடியது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும் அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சூப்பரான டைம் அஷ்டமது சனின்னு மட்டும் யோசிக்காதீங்க பெரிய பெரிய அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து ஏழரை சனி அஷ்டமது சனி அர்த்தாஷ்டமது சனியில் தான் எல்லா விஷயமும் உங்களுக்கு நடந்திருக்காது பெரிய நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி ஆனா உங்களுடைய எஃபர்ட் தான் வச்சுக்கோங்களேன் இதுவரைக்கும் நீங்க ஜெயிச்சதே இல்லை நிறைய தோல்விகளை தான் சந்திச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் இந்த குரோதி வருடத்துல மிகப்பெரிய லெவல்ல உங்களோட வெற்றி இருக்கும் அது மிகப்பெரிய லெவல்க்கு உங்களை உயர்த்திட்டு கொண்டு போய் கொடுத்துருன்னு வச்சுக்கோங்களேன் அஷ்டமது சனிலாம் கவலைப்படாதீங்க பொதுவா சனியோட அரச அரசியல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சூரியன் ராகு கேது அதுக்கு அடுத்தது வந்து சனி இவங்களுடைய ஆதரவு எல்லாம் இருந்தாதான் அரசியலில் ஜெயிக்க முடியும் ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனி வந்து அஷ்டமத்துல இருந்தா கூட ஐந்தாம் இடத்தை பாக்குறாரு பத்தாம் இடத்தையும் உங்களுக்கு பார்த்தர்றாரு அப்ப வந்து என்னன்னா பொதுமக்களுடைய ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு சனியோடையது தான் பொதுமக்களுடைய ஆதரவு அதனால உங்களுக்கு அமைப்புகள் உறுதியாக உண்டு நல்ல பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்பு தான் இருக்குது அஷ்டமத்தி நான் நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை விட்டுறாதீங்க நம்ம எதுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காதீங்க இறங்கி நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா சக்ஸஸ் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அதெல்லாம் நீங்கள் கவலையே பட தேவையில்லை பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமா இருக்கணும் சனி ரெண்டாம் பார்வையா தான் பாக்குறாரு அதாவது எப்பெல்லாம் சனி ரெண்டாம் இடத்துக்கு சம்மந்தப்படுறாரோ அப்பெல்லாம் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்ல கவனமாக இருக்கணும் ஏன்னா நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல போய் அது ராங்கா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால நெகட்டிவ் இம்ப்ரெஷனும் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால கவனமா கூடுதல் கவனத்தோட நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா பேசணும் ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா குருவோடைய பார்வை ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்துக்கு இல்லைங்க சனியோடைய பார்வை மட்டும்தான் இருக்கு அதனாலதான் இவ்வளவு தூரம் அழுத்தி சொல்றேன் கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு இந்த இந்த வருஷம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் ஏன்னா ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கு சனி அஷ்டமத்துல இருக்கு மூணாம் இடத்துல கேது இருக்கு இது எல்லாமே என்னன்னா ஒரு நெகட்டிவ் உங்க மேல கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு எனக்கு நெகட்டிவா இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி எனக்கு பப்ளிசிட்டி போதும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க ட்ரை பண்ணலாம் இல்ல அப்படின்னா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து நீங்க ட்ரை பண்ணணும் ஒரு மார்க் மேல விழுந்துருச்சு அது லைஃப் இருக்கும் அஷ்டமத்து சனியில வந்து கலைத்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் மூலியமா தான் உங்களை பிரபலியமே படுத்தும் பட் ஆனா அது எனக்கு ஓகே அப்படின்னா வாய்ப்புகள் எப்படியாவது கிடைச்சா போதும்னா உறுதியா நீங்க ட்ரை பண்ணுங்க அது மூலியமாவும் பிரபலமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அதே மாதிரி சொத்துக்கள்ல இருந்த உயில் சொத்துக்கள் இவ்வளோ நாளாக இரு நீங்க கேஸ் போட்டிருப்பீங்க அதெல்லாம் ஜெயிக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க அந்த உயில் சொத்து வரும் பினாமி சொத்து வரும் இந்த அஷ்டமது சனியிலையும் ஏன்னா உங்களுக்கு குருவுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு இருக்கு அதனால திடீர்னு என்ன ஆனா ஒன்பதாம் மடத்துலயும் ராக இருக்கு யாரோ ஒருத்தங்க பணத்தை வந்து உங்க பேர்ல பிமா பினாமி ஆக்கிடுவாங்க உங்களே பினாமி ஆக்கிடுவாங்க வேற ஒரு உழைக்காத வருமானம் அதாவது திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னா புதையல் அப்படின்னு சொல்றேன்னா மண்ணு கடியில தோன்றது கிடையாது புதையல்னா உழைக்காத வருமானம் தாங்க பினாமியாக வாய்ப்பு இருக்கு திடீர்னு ஒரு விஷயம் செஞ்சிருப்பீங்க அது லாட்சி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரும் உயில் சொத்துக்கள் வரும் புத் அதாவது குழந்தையே இல்லாம இருப்பாங்களா அவங்களோட சொத்துக்கள் அவங்களுக்கு வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு ஏழாம் இடத்தை ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு கல்யாண பிராப்தம் உறுதியாக உண்டு திருமணம் அதாவது லவ் மேரேஜுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்கறாரு ஏழாம் இடத்தையும் வந்து குரு பார்க்கறாரு அப்ப என்ன அப்படின்னா திருமணம் மூணாம் இடத்தையும் குரு பார்க்கறாரு அப்போ இவ்வளவு நாளாக நீங்க லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க பேரண்ட்ஸ் கிட்ட அதை ஃபர்ஸ்ட் கம்யூனிகேட் பண்ணுங்க ஏன்னா கம்யூனிகேட் தான் மூணாம் இடம் அதை குரு பார்க்குறாரு கம்யூனிகேட் பண்ணீங்கன்னா அது சக்சஸ் ஆகும் அது திருமணத்துல போய் உறுதியாக முடியும் உங்களுக்கு பூரண ஆசீர்வாதம் குரு வந்து எப்பலாம் வந்து ஐந்தாம் மடத்தையும் ஏழாம் மடத்தையும் பார்க்குறாரோ கோச்சாரத்தில் அந்த டைம்ல போய் உங்கள் பேரெண்ட்ஸ்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதுவும் பெ பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலேயே உங்களுக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு திருமணம் மாணவங்க அதாவது ரொம்ப கவனமாக இருக்கணும் புத்திர பாக்கியம் உறுதியாக உண்டுங்க ஏன்னா குரு வந்து ஐந்தாம் மடத்தை பார்க்கறாரு புத்திர பாக்கியம் உண்டு ஏதாவது குழந்தை அது வந்து தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க இந்த டைமில் ட்ரீட்மெண்ட் எடுங்க குலதெய்வம் வழிபாடு பண்ணுங்க உறுதியாக சந்தான பிராப்தம் அப்படிங்கிறது உண்டு பெண்களை பொறுத்தவரைக்கும் இது நல்ல முன்னேறக்கூடிய காலகட்டமா இருக்குங்க ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு இருக்காருங்க நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க செய்யக்கூடிய பிஸ்னஸ் ரீதியான விஷயங்கள் திடீர்னு வந்து ஒரு சின்ன சின்ன ப்ராடக்ட்டா போட்டுட்டு இருப்பீங்க அது பெரிய லெவலில் சேல்ஸ் ஆகும் உங்களோட பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நீங்க வந்து உங்களுடைய குடும்பத்தார் கிட்ட இருந்து அவங்க கிட்ட அனுசரணை பண்ணி அவங்களோட ஆதரவை தேடிக்கணும் குடிக்கணும் இல்லை அப்படின்னா ஒரு ஒருத்தர் நாளே உங்களால் மேனேஜ் பண்ண முடியாது இந்த அஷ்டமத்து சனி என்ன குடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வளர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் உடல் ரீதியாக உங்களால் வந்து போக முடியாத அளவுக்கு கொடுத்துரு திடீர்னு ஒரு தலைவலி காய்ச்சல் ஆனால் இன்னைக்கு எதாவது நம்ம பண்ணனும் அப்படின்னா திடீர்னு ஒரு குடும்பத்தோட ஆதரவு வந்துச்சுன்னா அது உங்களுக்கு கிடைச்சிரும் இல்லையா ஸோ இது குடும்பத்தோடைய ஆதரவை தேடிக்கங்க கணவன் மனைவி வந்து அனுசரணையாக செல்லக்கூடிய காலகட்டம் ஏன்னா அஷ்டமது சனி இருக்குது தாயாருடைய உடல்நிலையிலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் தாயாருடைய சொத்துக்கள் வந்து சேரும் தந்தை வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்களும் சேரும் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கனால முக்கியமா தாய் தந்தைக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏதாவது இருந்தா நீங்க உடனே டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணணும் மருத்துவ செலவு உறுதியாக உண்டுங்க சின்ன சின்னதா நடக்குங்க அதே மாதிரி நீங்க ஒரு பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் சரி அக்ரிமெண்ட் போடும் ரொம்ப பார்த்து இருந்துக்கணும் பொதுவாகவே கடகராசிக்கு புதன் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மூணு குடைவர் அவர் பெருசா நல்லது செய்ய மாட்டாரு சோ அதனால இந்த குரோதி வருடம் உங்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும்போது சனியும் அஷ்டம சனியா இருக்கும்போது யோசிக்க விடாது அதையும் தாண்டி நீங்க யோசிச்சா மட்டும் சக்சஸ் பொதுவாவே கடகராசி வந்து யார நம்புறாங்களோ அவங்க மூலியமா ஏமாற்றங்கள் உறுதியாக உண்டு ஏன்னா புதன் அவங்களுக்கு நல்லவர் கிடையாது அதனால அக்ரிமெண்ட் போடும்போது நீங்க படிச்சு பார்த்து பண்ணனும் உங்களுக்கு அத பத்தி எதுவும் தெரியல அப்படின்னா ஒரு நல்ல லாயரை பார்த்து லீகல் ஒப்பீனியன் வாங்கணும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காம செய்யக்கூடாது வளர்ச்சிகள் எப்பெல்லாம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளும் கூடவே வரும் அதெல்லாம் நம்ம இன்வைட் பண்ணவே தேவையில்ல ஆட்டோமேட்

உறுதியாக நீங்க என்ன செய்யணும் படிச்சு பார்க்காம எதுலயும் கையெழுத்து போடக்கூடாது ஏன்னா கையெழுத்து போடுறது மூணாம் இடம் அங்க கேது வந்து உட்கார்ந்துருக்கு அதனால இதை விஷயத்த சொல்றேன் சோ இந்த ஒரு நான் இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருந்துட்டாலே பெரிய லெவல்ல சக்சஸ் பண்ண முடியும் நல்லா சம்பாதிக்க முடியும் நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சிருந்தீங்க ஒரு நாளைக்கு அப்படின்னா நீங்க வந்து சில விஷயங்கள் எல்லாம் இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் கவனமாக இருந்து கொஞ்சம் அதிகமான எஃபர்ட்டை போட்டீங்க அப்படின்னா அவங்கவுங்களுடைய டேலண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பத்தாயிரம் ஒரு லட்சம் ஒரு கோடி எவ்வளோ வேணால் வரும் உங்களுக்கு ஏன்னா கடகராசிக்கு இந்த க்ரோதி வருடம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது கோடீஸ்வரன் ஆகக்கூடிய அமைப்புகளே இருக்குது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது பெண்கள் தான் வந்து ரொம்ப கொடி கட்டி பறக்கக்கூடியது கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கொடி கட்டி பறக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது வீட்லேயும் கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கணும் அவ்வளோதான் வேறு எதுவும் தேவையில்லை கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள்லாம் இருக்கோ அதை எல்லாமே கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் Thank mm -hmm. you.